மாணவிகள் அமைதியாக இருக்கவும். கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா, எல்லாரும் பேசாத, முதல்ல அமைதியாரு, அமைதியா இருப்பா, அமைதியாரு. எந்த ஒரு நிகழ்வும் அமைதியான ஆசிரியரின் சிறப்புரை ராணி ஆசிரியர் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நாம் 77வது குடியரசு தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முதல்ல ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு சுதந்திர தினம் அப்படிங்கிறதுக்கும் குடியரசு தினம் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியுமா யாருக்காவது? நான் போற கிளாஸ் எல்லாத்துலயுமே சொல்லியிருக்கேன். சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் என்னமா வித்தியாசம்? யாராவது? சரி, பரவாயில்ல. சுதந்திர தினம் என்பது வெள்ளையர்கள் நம்மளை கிட்டத்தட்ட ஒரு 300 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து நாம பெற்ற நாளை சுதந்திரம், நாமளாக வாங்கி வாழக்கூடிய தினத்தை வந்து சுதந்திர தினம் அப்படின்றோம். குடியரசு தினம் அப்படிங்கிறது நமக்கென ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதி அதை வரையறைப்படுத்தி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண தேதியை தான் நம்ம குடியரசு தினமா கொண்டாடிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26 குடியரசு தினமா கொண்டாடிட்டு இருக்கோம். இப்ப 77வது குடியரசு தினம். இப்ப நமக்கே என அரசியலமைப்பு சட்ட வரையறையை கொடுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar அவர்கள். இதுக்காக அவர் வந்து ரொம்பவே அரும்பாடுபட்டார். இந்த சட்டம் எழுதுறதுக்கு பாத்தீங்கன்னா 1946 டிசம்பர் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டுல பெரும் தலைவர்கள்லாம் உருவாக்குனாங்க, நம்மளோட லீடர்ஸ் எல்லாரும். அதுல வரையறை குழுவோட தலைவரா டாக்டர் BR Ambedkar அவர்களை நியமிச்சாங்க. அந்த குழுல ஒரு 7 உறுப்பினர்கள் இருந்தாங்க. இவங்க சேர்ந்துதான் நமக்கு இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த அரசியலமைப்பு சட்டம் எழுதுறதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய ரிஸ்க் எடுத்தாரு BR Ambedkar. இது ஒவ்வொரு நாட்டுக்கா சென்று அந்த நாடுகளோட இருக்க அரசியலமைப்பு புத்தகத்தை படிச்சு பார்த்து அதுல இருக்கிற ஒவ்வொன்றிலையும் இருக்கிற ஸ்பெஷல், அந்த ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாம் எடுத்துதான் நம்மளோட அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. இதுல பாத்தீங்கன்னா நம்மளோட அரசியலமைப்புல பாத்தீங்கன்னா ஆளக்கூடிய பிரசிடென்ட், நம்ம நாட்டோட முதல் குடிமகன்ல இருந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் அனைவருக்கும் தேவையான அனைத்து விதிகளும் எழுதப்பட்டிருக்கு. சரியா?
இதுல இந்த அரசியலமைப்பு நாட்டில இருந்து இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை கொண்டு டாக்டர் BR Ambedkar அவர்கள் நமக்கு இந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை எழுதி கொடுத்தாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது எழுதுறதுக்கு 2 வருடங்கள் 11 மாதம் 12 நாட்கள் ஆயிருச்சு. 1949 நவம்பர் 26ஆம் தேதி இந்த அரசியலமைப்பு புத்தகத்தை நிர்ணய சபையிடம் இவர் ஒப்படைச்சாரு. ஆனா பாத்தீங்கன்னா அடுத்து ஜனவரி 26 1950ல தான் நம்ம இதை குடியரசா இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அந்த காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 1930 ஜனவரி 26 ஒவ்வொரு ஆண்டும் நம்ம குடியரசு தினமா அறிவிச்சு நம்மளது விடுதலை போராட்ட வீரர்கள் அதை நம்மளோட சுதந்திர கொடியை ஏத்துனாங்க. ஆனா அந்த தேதியில இருந்து நமக்கு சுதந்திரம் கிடைக்கல, வாங்க முடியல. அதனால அந்த தேதியை ஒவ்வொரு வருடமும் நினைவு கூற வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவர் நவம்பர் 26 முடிச்சு கொடுத்தாலும் ஒரு மாசம் வெயிட் பண்ணி அடுத்து ஜனவரி 26 1950 நமது குடியரசு தினமா அறிவிச்சு அன்னையில இருந்து நம்ம அரசியலமைப்பு வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. சரியா? இந்த அரசியலமைப்பை எழுதுறதுக்கு அவர் அரும்பாடுபட்ட அவரை டாக்டர் BR அம்பேத்கரை இந்த நாள்ல நினைவு கூறி அவருக்கு வணக்கத்தையும் நன்றியும் செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய ஆசிரியர் அவர்களுக்கு பள்ளியின்